Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டான chutney recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு ஒரே மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்டு போர் அடித்தவங்க இந்த ரெசிபியை கண்டிப்பாக சேவ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாலு இட்லி சாப்பிட்றவங்க கூட இன்னும் ரெண்டு இட்லி கொடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம கடலை பருப்பில் சட்னி அரைச்சி சாப்பிட்டு இருப்போம். அதே மாதிரி வேர்க்கடலையிலையும் சட்னி அரைச்சி சாப்பிட்டு இருப்போம். ஆனால் இன்றைக்கி கடலை பருப்பு வேர்க்கடலை ரெண்டுத்தையும் சேர்த்து தான் நம்ம சட்னி செய்ய போகிறோம். இந்த சட்னி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப இந்த சட்னியே செஞ்சு கொடுன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், வேர்க்கடலை எல்லாம் நல்லா வறுபட்டு இருக்குது. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து இதே பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாகவே கருத்து போன மாதிரி ஆகிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இப்போ வந்து கடலைப்பருப்பு ஓரளவுக்கு செவந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இதில் பச்சை மிளகாலாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம சேர்த்துருக்கிற வரமிளகாய் கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியை ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்தாலே போதும். இப்போ இதை லைட்டாக வதக்கிட்டு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பத்து பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. நம்ம உப்பு சேர்த்துட்டு வதக்கிறதுனால நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி வந்து சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். இப்போ வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். நம்ம இந்த வெங்காயம் தக்காளியை சரியாக வதக்கலைன்னா அந்த பச்சை ஸ்மெல் வந்து நம்மளுக்கு அப்படியே இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு செஞ்சிங்கன்னா சட்னி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் நம்ம வறுத்து தோல் உரித்து வச்சுருக்க வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்ககிட்ட ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை இருந்தால் நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லாததுனால நான் வறுத்துட்டு சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை நல்லா ஃபேன் காற்றுக்கு கீழே வச்சு ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து மைய அரைக்காதீங்க, அதே மாதிரி ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைக்காதீங்க. கொஞ்சம் மீடியமாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். தினமும் காலையில் இட்லி தோசையே செஞ்சிங்கன்னா நிறைய பேர் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. அந்த மாதிரி சாப்பிட மாட்டேன்னு அடம்பிடிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வித்தியாசமான சட்னிலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடம்பிடிக்காமல் அமைதியாக சாப்பிட்டு போயிடுவாங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டான சட்னியை இத்தனை நாளாக மிஸ் பண்ணிட்டுமேன்னு நினைப்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அரைச்சிருக்க சட்னியை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். ஒரு பவுலில் சேர்த்ததுக்கப்புறமா அந்த சட்னிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சட்னி வந்து ரொம்ப கெட்டியாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு தண்ணி வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து எப்பவும் போல் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டான சட்னி வந்து ரெடி ஆகிடும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ரெசிபிலாம் நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். Thank you so much.